அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கிருஷ்ணாபுரம். திருநெல்வேலியிலேருந்து 17 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது கிருஷ்ணாபுரம். அங்குள்ள வெங்கடாஜலபதி கோயில் வந்து ரொம்ப பழமையானது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த ஆளுயர சிலைகள் ரொம்ப ஒய்யாரமாக தோற்றமளிக்குது. சிலைகளோட அழகை பார்க்கறதுக்கு பிரம்மா நமக்கு 1000 கண்களை கொடுக்கலையே அப்படின்னு நினைக்க தோணுது. நல்ல பெரிய கோயில், உலக புகழ்பெற்ற கலை அழகு சிற்பங்களுக்கு பெயர் பெற்றது. நாயக்கர் கட்டடக்கலையின் களஞ்சியமாக உள்ளது. சில கற்சிலைகளை தட்டினால் வெண்கல ஓசை வரும் என்பதும் ஒரு சிறப்பம்சம். இங்குள்ள நுணுக்கமான சிலை, உயிரோட்டமான சிற்பங்கள் பார்வையாளர்களை பிரமிக்க வைக்கிறது. எழில் கொஞ்சும் சிற்பங்களில் தெரியும் முக பாவனைகள், கை மற்றும் கால்களில் ஓடும் நரம்புகள் கூட தெளிவாக தெரியும்படியான இந்த இதுல நல்லா தெரியுது பாருங்க. கையில நரம்பு நல்லா தெரியுது பாருங்க. நல்ல நுணுக்க வேக தத்ரூபமாக காணப்படுகிறது. ஆடை அணிகலன்கள் ஆகியவை சிற்பங்களாகவே தெரியவில்லை, உயிருள்ள ஓவியங்களாகவே, உயிருள்ள மனிதர்களாகவே தெரிகின்றன. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க கால் எல்லாமே. மன்மதன் கையில் உள்ள கரும்பு வில்லில் ஒரு முனையில் ஒரு ஊசியை போட்டால் மற்றொரு முனை வழியாக தரையில் விழுவது போன்ற நேர்த்தியான வடிவமைப்பு கொண்ட சிற்பங்கள் நமது சிற்பிகளின் திறமையை உலகுக்கு பறைசாற்றுகின்றன. இந்த கோயிலில் இப்படி சிற்பங்கள் வந்து 42 சிலைகளை பார்க்கலாம். அதனால நீங்கள் திருநெல்வேலி போனீங்கன்னா கிருஷ்ணாபுரம் கட்டாயம் போயிட்டு வாங்க. 17 கிலோமீட்டர் தான். கால் எப்படி பாருங்க, குதிங்கால ஒரு பக்கம் தூக்கி வச்ச மணிக்கு இருக்கு, ஒரு பக்கம் கரெக்டாக அந்த குதிங்கால் தூக்கி வச்ச பக்கம் முழங்கால் கொஞ்சம் பல்ஜிங்காக இருக்கிற மாதிரி காட்டியிருக்காங்க. கை அதே மாதிரி வில்லு பிடிச்சிருக்கிற இடத்துல எப்படி கை நளினமாக எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கையை தூக்கி இருக்கிறதால இந்த பக்கம் இடுப்பு ஒரு நெரிசலோட லேசாக இப்படி நெளிஞ்ச மாதிரிக்கு இருக்கு. கால் இதுவும் ஒரு குதிங்கால் தூக்கியும் ஒரு குதிங்கால் நேராகவும் இருக்கு. இதுலேயும் ஆபரணங்கள் எல்லாமே ஒவ்வொரு ஒரு சிலைக்கு இருக்கிறதுக்கும் அடுத்த சிலைக்கு இருக்கிறதுக்கும் வித்தியாசமாக இருக்குது. ட்ரெஸ்ஸு எல்லாமே ரொம்ப அழகாக வித்தியாசமாக காட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு குறவன் வந்து இளவரசியை தூக்கிக்கிட்டு போகிற சிலை. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க.
இதில் தலை அலங்காரத்தை பாருங்க, கிரீடம் மாதிரி வச்சது எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லி. இதில் கால் அந்த சிலையை விட்டு விரல் வந்து வெளியே தெரிகிற மாதிரி இருக்குது. அந்த விரல்லெல்லாம் நகங்கள் அழகாக செதுக்கியிருக்காங்க. கையில் ஏதோ வச்சிருக்கிற மாதிரி இருக்குது, பூவும் வச்சிருக்கிற மாதிரி இருக்குது. இந்த முன்னாடி இருக்கிற சிலைக்கு சைட்லேயும் சிலைகள்லாம் செதுக்கியிருக்காங்க. ஒரு குதிரை அப்படியே காலை தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி இருக்குது. சைடில் இருக்கிற சிலையும் ரொம்ப அழகாக இருக்குது. இது கால், குதிரையோட கால் பாருங்க, ரெண்டு காலும் ஒரே மாதிரி தூக்காம ஒரு கால் கொஞ்சம் முன்னாடி ஒரு கால் பின்னாடி வச்சிருக்க மாதிரி எவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க பாருங்க. சிற்பம் செதுக்கியிருக்காங்க பாருங்க. குதிரை மேலே வந்து ஈட்டி வச்சிருக்க மாதிரி இருக்கு. முன்னாடி போகிற அந்த குறவன் வந்து இளவரசி தூக்கிட்டு போகிறாப்புல, அதை தடுக்க வர்ற மாதிரி அமைச்சிருக்காங்க. பின்னாடி இருக்கிற ஆளு பக்கத்தில் கரும்பை குரங்கு கடிக்கிற மாதிரி இருக்கு. மேலே தெரியுது பாருங்க, குரங்கு மாதிரி. கால் முழங்கால் ரெண்டும் எப்படி கரெக்டாக நமக்கு இருக்க மாதிரி கரெக்டாக பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க பாருங்க. இது குதிரை வீரன் ஒரு முண்டிங்கால் போட்டு தவழ்கிற நிலையில் இருக்க ஆள் மேலே வச்சிருக்க மாதிரி இருக்குது. கோவில் நல்ல பெரிய கோவில், ஸ்ரீ வெங்கடாஜலபதி திருக்கோயில், கிருஷ்ணாபுரம். நல்ல அமைதியான இடமா இருக்குது. கட்டாயம் எல்லாரும் பார்க்க வேண்டிய சிற்பங்கள் அடங்கிய கோவில், எல்லாரும் போய் பாருங்க. தூண்கள் எல்லாமே நல்லா பெரிய பெரிய தூணாக ரொம்ப நல்லா கலை அம்சத்தோடு இருக்குது. நன்றி, வணக்கம்.